நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், பங்குனி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படை, அதாவது பங்குனி மாதம் என்பது மார்ச் பதினஞ்சு முதல் ஏப்ரல் பதிமூணு வரை உள்ளடக்கிய நாட்களாகும். இந்த வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள், இந்த பங்குனி மாத கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மகரத்தில் இருக்கிறார். பங்குனி பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு கும்பத்துக்கு வர இருக்கிறார், ராசிக்கு வர இருக்கிறார் சனி பகவான். இது வரைக்கும் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்த இந்த பங்குனி மாத கிரகங்கள் இந்த கும்பராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது நாள் வரைக்கும், அதாவது முதல் பங்குனி பதினஞ்சு தேதி வரைக்கும் மகரத்தில் இருக்கும் சனி பகவான் பிறகு பதினஞ்சாம் தேதிக்கு கும்பத்துக்கு வர இருக்கிறார், சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அப்போது பனிரெண்டாம் இடம் என்பது செலவுகள் ஏற்படக்கூடிய இடம். செலவுகள் சுப செலவும் இருக்கலாம், மேக்சிமம் அசுப செலவு கூட இருக்கலாம். தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கும் அதாவது குடும்ப உறுப்பினர்களுக்கு கூட மருத்துவ செலவு பண்ணியிருப்பீங்க. இப்படி செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்தது. டென் மற்றபடி உங்களுக்கு இப்போது ஜென்மத்துக்கு வருகிறார். மிகுந்த இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஜென்ம சனி இன்னும் பிரச்சனை அதிகமாக இருக்கும், இன்னும் டார்ச்சர் அதிகம் இருக்கும். நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் நண்பர்கள் வட்டாரம், உறவினர்கள் நடுவில் உங்களுக்கு எதிர்ப்புகள் வர துவங்கும். ஏன்னா ஏழாம் இடத்தை சனி பார்ப்பார். ஏழாம் இடத்தை சனி பார்க்கும்பொழுது எல்லாமே உங்களுக்கு எதிர்க்க இருக்கிற அத்தனை பேருமே ஏழு தான். இப்போ எல்லாருமே உங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறவங்களே இப்போ உங்களுக்கு அகைன்ஸ்டாக பேச ஆரம்பிப்பாங்க.
அதனால் நீங்கள் இதெல்லாம் சகித்து கொள்ள வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும், மனதில் உறுதியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இதெல்லாம் நமக்கு சகஜம், இதெல்லாம் எதிர்பார்த்தது தான் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக இதையும் தாண்டி நீங்கள் சக்ஸஸ்ஸு வெற்றி பாதையை நோக்கி பயணப்படுவீர்கள். ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் அவரு கூட என்னென்னா ஏப்ரலில் இந்த ஒரு மாதம்தான் இருக்க போகிறார். பங்குனி மாதம் வரைக்கும் இருக்கிறார். சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி அவர் மூன்றாம் இடத்துக்கு சென்று விடுகிறார். அப்போது இந்த பங்குனி மாதம் ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிற வரைக்கும் குருவால் ஏகப்பட்ட நன்மை. ஏன்னா ஸ்தான பலம் இல்லையா குருவுக்கு. அப்போது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, கொடுக்கல் வாங்கல் செய்யலாம். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஃப்ளரிஷ் ஆகும், நல்ல சம்பாத்தியத்தை பண்ணுவீங்க, நல்ல பேரு புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ரெண்டாம் இடம் அப்படின்னு சொன்னால் ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. உங்கள் தேக ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும் இந்த பங்குனி மாதம். ஏப்ரல் இது சித்திரை பார்த்தீங்கன்னா அவர் மூணாம் இடத்துக்கு போயிடுவார். குருவுக்கு ஸ்தான பலம் கிடையாது. சரி, அதை அப்போ பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த பங்குனி மாத பலன் அப்படிம்போது மூன்றாம் இடத்தில் நாலு கூடிய சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கார், ராகு வேற இருக்கார். அப்போது இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இல்லை இளைய சகோதரர் வந்து சகோதர சகோதரிகளுக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். அதை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தன்னுடைய வீட்டுக்கு பன்னெண்டில் இருக்குது வண்டி வாகனங்கள் திடுதுப்புன்னு செலவு வைக்கும் கொஞ்சம். அதுக்கு உண்டான, அதாவது இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வ வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடிய அன்பர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு ரெகுலராக வந்து சவாரி போயாகணும். அப்போ அந்த சவாரி போகிற மாதிரி போகும், ஆனால் வழியில் நின்று போயிடும். அப்போது அது வந்து செலவு ஒரு பக்கம், மன உளைச்சல் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனால் இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா செவ்வாயினுடைய வேலையை ராகு செய்வார். அவர் இருக்கிற இடத்துல வந்தார்னா விரிவாக்கம் பண்ணுவார் இல்லையா? அப்போது விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், பூமி பூமி சார்ந்த அதாவது ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு.
ராசிநாதனும் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். அப்போ பூர்வீகத்தில் நீங்கள் வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஒரு நிலை இருக்கும். இதே சுக்கிர பகவான் கடைசி வாரம் தன்னுடைய வீட்டுக்கு போய் அமர்கிறார் ரிஷபத்தில். அப்போது கடைசி வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பங்குனி மாதத்தில் ஒரு சிலர் வந்து வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, வீட்டை வந்து அலங்காரம் பண்ணுவீங்க, பெயிண்டிங் பண்ணுவீங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவீங்க. இல்லைன்னா கார் வாங்க வாங்கணுன்ற ஒரு கற்பனையில் ஒரு ஆசையில் இருந்தவங்களுக்கு இப்போது அதுக்கான ஒரு காலகட்டம் வந்தாச்சு. நாலாம் இடம் சிறப்பாகிறது. அப்போது இது நாள் வரைக்கும் தாய்க்கு கூட தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ தாயினுடைய தேக நிலை வந்து கடைசி வாரம் சிறப்பாக இருக்கும், ஒன்றும் குறை கிடையாது. படிக்கும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க. வீட்டு சுப செலவுக்கு உதவும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஒரு சிலர் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அதற்கான ஒரு தகவல் வரும், உங்களுக்கு சந்தோஷம் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். சிறப்பு. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள், அவங்களால பண வரவு பொருள் வரவு, அவங்க உங்களுக்கு ஆதரவாக அனுசரணையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தந்தையால் அனுகூலம், அரசாங்கத்தால் ஆதாயம். அரசியல்வாதிகளுக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுடைய அரசியல்வாதிகளுக்கும் இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதம், மேன்மையை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். மற்றபடி இன்சூரன்ஸுக்காக நீங்கள் கிளைம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இப்போ அந்த காசு பணம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. ஒன்பதாம் இடத்தில் கேது இருக்கிறார். முதல் பதினஞ்சு நாள் சனி பார்க்கிறார். அடுத்த பதினஞ்சு நாள் சனி பார்க்க முடியாது, ஏன்னா கும்பத்துக்கு போயிடுறார். அப்போது கேது ஒன்பதில் இருக்கிறதால தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அற்புதம். அதாவது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கல, டிரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்தோம் டிரான்ஸ்ஃபரும் கிடைக்கல, ஒரு இடத்துல ரிமோட்டில் நாங்கள் வேலை செஞ்சுட்டு கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொன்ன அன்பர்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா நினச்ச இடத்துல டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகலாம்.
ப்ரமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டு கொஞ்சம் காலமாக எனக்கு வராமல் இருந்தது அப்படின்னா இன்க்ரிமெண்ட்டும் வரும். ஸோ இப்படி வேலையில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். புதுசாக வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலைவாய்ப்பும் கிடைக்கும். தொழில்துறை புதுசாக தொழில் துவங்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் தாராளமாக தொழில் துவங்கலாம். தொழில் நன்றாக செல்லும். என்னங்க ஏழரை சனி போயிட்டுருக்கு, தொழில் துவ யா மகர ராசி கும்ப ராசி என்பவர்கள் உழைப்பை மட்டும் நம்பக்கூடியவர்கள். அதனால் தொழில் சிறப்பாக செல்லும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இந்த மாதம் தான் பார்ப்பார், அடுத்த மாதம் பதினோராம் இடத்தை பார்ப்பார். அவர் பாக்கியஸ்தானத்தை பார்க்கணும், பதினோராம் இடத்தை பார்ப்பார். அப்பவும் உங்களுக்கு தொழில் சிறப்பாக செல்லும் கும்பராசி என்பர்களுக்கு. அதனால் உங்களுக்கு அதுவும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தனியார் துறையில் இருக்கிறவங்க சிறப்பு, சொந்த தொழில் பண்ணுறவங்களும் சிறப்பாக வாடிக்கையாளர்களை கவர்ந்து நல்ல ஒரு வியாபாரம் பண்ணி நல்ல காசு பணம் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. சந்தோஷத்தை, பட்டங்கள் பதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம்னாலே உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக வந்துடும் இல்லையா? பதினோராம் இடம், பதினோராம் இடத்து அதிபதி ரெண்டில் வந்து உட்காந்துருக்கார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, எல்லாம் சரியாக நடக்கப் போகிறது. இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நிச்சயமாக அதில் சுப பேச்சுவார்த்தை நடத்த நடத்தி திருமணத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பனிரெண்டில் சனி பகவான் இருந்த போதிலும் முதல் பதினஞ்சு நாள் தான், அதுக்கப்புறம் ராசிக்கு வந்துடுறார். இப்போது செலவினங்கள், அதாவது சுப செலவுகள் அசுப செலவுகள் இரண்டுமே ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இந்த ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு சந்திராஷ்டம தினம் வர இருப்பதால் இந்த பங்குனி மாதத்தில் தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்காதீங்க. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். சொந்த வாகனத்தை இந்த மூணு நாள் பயன்படுத்த வேண்டாம். எப்பவுமே சந்திராஷ்டமம் இருக்கிற நா அந்த மூணு நாளும் சொந்த வாகனத்தை பயன்படுத்துறதை விட பொது வாகனத்தை பயன்படுத்திங்கன்னா, அதாவது ட்ரெயின், பஸ்ஸு இப்படி இல்லை கால் டாக்ஸி இப்படி போனீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இல்லைன்னா செலவுகள் அதிகரித்து மன உளைச்சல் கூட ஏற்படும். மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு குரு பகவான் இரண்டில் இருப்பது சிறப்பு. பொருளாதாரத்தில் சுபீட்சம், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், நல்ல பணவரவு, பொருள் வரவு, திருப்திகரமான ஒரு மாதமாக அமையப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.